ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. இரவு பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு நவமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் மகம். இரவு பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பூரம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஐந்து, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்களும் பண வரவுகளும் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு அட்டமாதிபதியும் சப்தம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் வாய்ப்பேச்சு அதிகரிக்கும். அதன் காரணமாக வசிய சக்தியும் அதிகரிக்கும். அதன் காரணமாக அதாவது வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் வருமானங்களும் வெகுமானங்களும் மிகுதியாகக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விநாயகர் அகவல் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க தீர்த்த கிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்களும் பாராட்டுக்களும் கிடைக்கும். அதாவது பயணங்கள் மூலமாக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய, சில பேர் உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறோம், சில பேர் ஓடியாடி சம்பாதிப்போம், சில பேர் பயணங்கள் மூலமாக சம்பாதிக்க வேண்டிய அமைப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான சம்பாதனைகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்னப்பறவைகளுக்கு ஆகாரம் கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கல்யாண காமாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்களும் மாற்றங்களும் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் மிகுதியாகும். மருத்துவத்துறையை பொறுத்தளவுக்கு ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். கருத்தரிப்பு சார்ந்த மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்தி இசையில் பாடல் கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க இலங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மிதமான நன்மைகள் மிகுதியாகும். அதாவது உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு தகுந்த நன்மைகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அட்டை பெட்டி தயாரிப்பு, அட்டை பெட்டி வியாபாரம், அட்டை பெட்டி சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதாவது அனுசரணையான ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அல்லது ஆதாயம் கிடைக்கக்கூடிய, மனம் எதிர்பார்த்த ஓரளவு வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் வருஷத் வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இதய கனவுகள் நிறைவேறும். அதாவது நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள், அதாவது உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட கட்டிடப் பணிகளை தொடர முடியும். பேப்பர் தட்டு, பேப்பர் டம்ளர், பாக்கு தட்டு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வ சன்னதிக்கு தென்னங்கன்று தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வம்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அருளும் பொருளும் கிடைக்கும். ஜென்ம ராசியதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். பொதுவாகவே கணினி சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கௌரவ வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பள்ளியின் சயனம் கேட்டால் நமஸ்காரம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அழகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அருமைகளும் பெருமைகளும் கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் உழைத்த உழைப்பிற்கான மதிப்பு இன்றைய நாளில் மிகுதியாகும். நான்கு சக்கர வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு, நான்கு சக்கர வாகன மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு வருமானங்களும் வெகுமானங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாரியம்மன் கோயில் மணிச்சத்தம் கேட்டால் மனசுக்குள்ளேயே நமஸ்காரம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சித்தேஸ்வரர் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வளமும் நலமும் மிகுதியாகும். ஜென்ம ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பிளே ஸ்கூல் சம்மந்தப்பட்ட, பால்வாடி சம்மந்தப்பட்ட, சின்ன சின்ன குழந்தைகள் சம்மந்தப்பட்ட படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு பிடிப்பு அல்லது அதற்கு மேலான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்கரநாமம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வறுமைகள் விலகி பெருமைகள் மிகுதியாகும். ஜென்ம ராசிக்கு பாக்கியாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பண வரவுகளும் தன வரவுகளும் அதிகரிக்கும். பல் மருத்துவராக உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான காரியங்களை பொறுமையோடு செயல்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பட்டம் பதவிகள் கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் உங்களை கட்டம் கட்டி பார்த்தவங்க முன்னாடி பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். கொரியர் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கிளுகிளுப்பான அல்லது சந்தோஷமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பு என்ற விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அசையா சொத்துக்கள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி சந்திர பகவானும் பூமிகாரகன் செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சந்த கடையில் சொந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துவரம் பருப்பு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆணவம் இல்லாத அறிவு பெருகும். ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தாயார் வழி உறவுகள் மூலமாக தகுதிகள் மிகுதியாகும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனைவி வழி சொந்தங்களால் மன ஆறுதலோடு பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் மங்களேஷாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.